ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆறாவதுல இயல் இரண்டில் காணி நிலம் அப்படின்ற செயலை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நுழையும் முன், அடுக்கங்களில் வாழும் பலர் இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி ஏங்குகிறார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அடுக்கங்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அடுக்கங்கள் அப்படின்றது வந்து கிராமத்தில் பார்க்க முடியாது, சிட்டிங்கில் தான் பார்க்க முடியும். சிட்டிங்கன்னா நகரத்தில் தான் பார்க்க முடியும். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃப்ளாட்டில் ஒரு சின்ன ரூமில் அவங்களுடைய வாழ்க்கை போ முடிஞ்சிடுது. இயற்கையாக கிராமத்தில் இருக்கிற மாதிரி அங்கே சூழல் ஏற்படாது. அதுதான் அவங்களாம் இயற்கை இயற்கை அழகை பார்க்கணுன்னா கிராமத்துக்கு தான் வரணும். அதை தான் அங்கே சொல்லி அவங்களாம் ஏங்குறாங்களாம், இயற்கை அழகை நாங்கள் பார்க்க முடில அப்படின்னு சொல்கிறத ஏங்குறாங்க. அதுதான் அதுக்கு அர்த்தம். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார். அவங்களாம் ஏங்குறாங்கன்னு சொன்னாங்களே, வீடுனா எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத பாரதியார் ஒரு அவருடைய கற்பனையை இங்கே பதிவு செய்கிறாரு. இயற்கை சூழலை உருவாக்க வேண்டியதன் தேவையை உணர்த்துகிறார். ஒரு வீடுனா இப்படி தான் இருக்கணும், இயற்கை சூழலோடு அமைஞ்சு இருந்தால் தான் அதுக்கு வீடு, அப்படி தான் இருக்கணும், அப்படி ஏன் அப்படி இருக்கணும் அப்படின்ற தேவையை வந்து இந்த பாட்டு மூலிமா நம்மளுக்கு உணர்த்துறாராம். இயற்கையை பல வகையிலும் போற்றிடும் பாரதியின் கனவு இல்லத்தை பற்றி அறிவோம். இயற்கையை பல வகையில் வந்து அவர் போற்றி அவருடைய கனவை, கனவு இல்லம் அப்படின்னா அவர் ஒரு வீடு எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு இது பண்ணி வச்சுருப்பார் இல்லையா, அது எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வாங்க பாட்டுக்குள்ளே போகலாம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். பாட்டு எழுது வந்து பாரதியார். நீங்களே பாருங்கள், இந்த பாட்டு படிக்கும்போதே நம்மளுக்கு அதுக்கான அர்த்தம் புரியுது இல்லையா? இது பாடல் பொருள் படித்து தான் காட்டணுன்னே கிடையாது, பாட்டு பார்க்கும்போதே நம்மளுக்கு புரியுது. புது கவிதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மரபு கவிதை அப்படின்னா பாட்டை படித்து அதுக்கு தனியாக பொருள் படித்தா தான் நம்மளுக்கு அர்த்தம் புரியும். புது கவிதையை பொறுத்த வரைக்கும் பாட்டை படிக்கும்போதே நம்மளுக்கு அதுக்கான அர்த்தம் புரிஞ்சிடும். எவ்வளோ ஈஸியாக தமிழை கற்றுக்கிறதுக்கு எப்படிலாம் பாடுபட்டிருக்காரு பார்த்தீங்களா? வாங்க இருந்தாலும் நம்ம பாடலோட பொருளை போய் பார்க்கலாம்.
பாடல் பொருள்: காணி அளவு நிலம் வேண்டும் அப்படின்னா நம்ம பேசும்போதே சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அப்பா அம்மா பெரியவங்க பேசும்போது காணி நிலம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க இல்லையா. காணி அளவு நிலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பராசக்தி கிட்ட வேண்டுறாரு. அங்கு ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கே அந்த காணி நிலத்தில் ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும் அப்படின்றதையும் வேண்டுறாரு. அழகான தூண்களையும் தூய நிறமுடைய மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும். வீடு நாங்கள் தூண் வச்சு இருக்கணும், அழகாக தூய நிறமுடைய அப்படின்னா அவர் தூய நிறம்னு எதை இங்கே குறிப்பிடுறாருன்னா வெள்ளை கலர் அப்படின்றத தாங்க குறிப்பிடுறாரு. வெண்மைக்கு இன்னொரு பேர் தூய்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் சொல்கிறாரு அவர். தூய நிறமுடைய மாடங்களை நம்ம வீட்டில் பழைய காலத்து வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடம் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, விளக்கெல்லாம் ஏற்றி வைப்பாங்க. சாயந்தரம் ஆச்சு நம்ம அம்மா அப்பா பாட்டி தாத்தா இருக்கும்போது அது இருக்கணும், அப்படி இருக்கணும் அந்த வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நல்ல நிறம் நீரையுடைய கிணறும் அங்கே இருக்க வேண்டும் அப்படின்றாரு. வீடு மட்டும் இருந்தால் போதுங்களா, அங்கே தண்ணி வேணும் இல்லையா, அது அங்கே கிணறு இருக்கணுமா, நல்ல சுத்தமான நீர், குடிக்கிற மாதிரி நீர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் வேண்டும். ஒரு தென்னை மரம் இருக்கணுமா, இளநீரும் இருக்கணுமா, நல்ல நீட்டாக கீற்றும் இருக்கணுமா, அது மாதிரி இருக்க தென்னை மரங்கள் வேணும், ஒரு பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அங்கே முத்து போன்ற நில ஒளி வீச வேண்டும். முத்து போல நில ஒளி வீச வேண்டும் அப்படின்னா நிலா வானத்தில் பார்த்திங்கன்னா வானம் கருப்பாக இருக்கும், நிலா அங்கே வெள்ளையாக இருக்கும்போது பார்க்கவே அழகாக இருக்கும். அது முத்து மாதிரி இருக்கும். அந்த கருப்பு கலரில் அந்த வெள்ளை கலர் நிலா அழகாக இருக்கும். அதை தான் ஒரு முத்து மாதிரி இருக்கிற நிலா ஒளி வீச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. முத்து என்ன கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்குமா, அது மாதிரி இருக்கிற நிலா நிலா ஒளி வீச வேண்டும் அந்த அந்த வீட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. காதுக்கினிய குயிலின் குரலோசை கேட்க வேண்டும் அப்படின்னா இயற்கை அமைப்போடு இருந்தால் தாங்க அங்கே வந்து பறவைங்கள்லாம் இருக்கும். தென்னை மரம், கிணறு இதெல்லாம் இருக்கும்போது தென்னை மரத்தில் வந்து நிழலுக்காக உட்காரும். கிணறு இருந்துச்சுன்னா பார்க்கவே அழகாக இருக்கும். அது கீழே சின்ன சின்ன செடி அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கு அழகாக இருக்கும், அங்கே வந்து உக்காருங்க. அது மாதிரி இயற்கை சூழல் எங்கே இருக்கோ அங்கே தான் பறவைகள் போகும். ஏன் நமக்கே அப்படி தான் தோணுது, பறவைகளுக்கு தோணாதா? அது மாதிரி குயில் ஓசை வந்து அதோடைய காதில் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குயில் வரணும்னா இயற்கை இருக்கணும் இல்லையா, அதுக்காக தாங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாரு அவரு. உள்ளம் மகிழுமாறு இளந்தென்றல் தவழ வேண்டும். தென்னை மரம் இருந்துச்சுன்னா தென்றல், தென்றல்னா காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா குளிர்ந்த காற்று தென்றல் அவர் வீட்டுக்கிட்ட வீசணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா பாரதியாருக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் இது மாதிரி ஒரு வீடு கிடைச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சொல்லும் பொருளும்: காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம்.
நூல்வெளி பார்க்கலாம். இந்த பாட்டை எழுதுனது பாரதியார். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். இருபதாம் நூற்று நூற்றாண்டுடைய இணையற்ற கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தாங்க. அவரது இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். இயற்பெயர் என்ன, அப்பா அம்மா சொ பேர் வச்சாங்களோ அந்த பேர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவிப்பாடும் திறன் பெற்றவர். நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து நமக்கு ஒரு டேலண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி அவருக்கு சின்ன வயசுலேருந்து கவிப்பாடு, நல்லா கவிதைகள்லாம் நிறைய பாடுவாராம். அது மாதிரி ஒரு டேலண்ட்டாக இருக்கிற பர்சன். எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். எட்டயபுரம் அப்படின்ற மன்னர்கிட்ட பாரதி அப்படின்ற பட்டம் வழங்கியிருக்கிறாரு. அதனால் பாரதி அப்படின்ற ஒரு சிறப்பு பேர் அவருக்கு இருந்திருக்குது. தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். அவருடைய கவிதைகளில் இது மாதிரி கற்பனை மட்டும் இல்லாமல் விடுதலை உணர்வு கூட இருக்கிற மாதிரி கவிதைகள் எழுதியிருக்கிறாராம். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். அதாவது நம்ம ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டு இருந்தப்ப இவர் வந்து இவருடைய கவிதைகள்லாம் வந்து அவங்களுக்கு எதிராக, நம்மளுக்கு சா சாதகமாக அவங்களுக்கு எதிராக நிறைய வந்து விடுதலை கவிதைகள்லாம் எழுதியிருக்காரு. மண் உரிமைக்காகவும் அதுக்காக தான் சொல்லியிருக்காரு. பெண் உரிமைக்காக, பெண்கள்லாம் அந்த காலத்தில் வீட்டிலே தானே இருந்தாங்க, அது மாதிரி இருக்கக்கூடாது, பெண்களும் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடின கவிஞர்களில் இவரு ஒரு ஆள். அதுக்கு தான் பெண் உரிமை மண் உரிமை இதுக்காகவும் கவிதை பாடியிருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். விடுதலை பற்று, நம்ம நாடு விடுதலை பற்று இருக்குது, அதுக்காக கவிதை எழுதும் போதே தெரியுது நம்மளுக்கு ஒரு நாட்டுப்பற்று அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி தமிழ் மேலே நிறைய பற்றுங்க அவருக்கு. தமிழுக்காக எதை வேணாலும் செய்ய சில கவிஞர்கள் இருக்காங்கன்னா அதில் இவரும் ஒரு ஆள். தமிழ் மொழி அவங்க உயிர் மாதிரி நேசிச்சிருக்கிறாங்க. இவர் சில நூல்கள் எழுதியிருக்கிறாரு. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்கள்லாம் இவர் எழுதியிருக்காரு. பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது. நமக்கு இப்போ கொடுத்துருக்காங்க இல்லைங்களா காணி நிலம் அப்படின்ற பாட்டு, பாரதியார் கவிதைகள் அப்படின்ற தொகுப்புலேருந்து இந்த பாட்டு கொடுத்துருக்குறாருங்க. எவ்வளோ ஒரு அழகான பாட்டு இல்லை? எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.